بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முக்கியத்துவத்தை, அவர்களின் சொல் செயலினுடைய முக்கியத்துவத்தை குர்ஆனின் மூலமாக நமக்கு சொல்லும்போது நட்சத்திரங்களை சத்தியமாக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், வமா யன்திகு அனில் ஹவா, அந்த நபி தன் மனோ இச்சையின் பிரகாரம் பேசுவதில்லை. இன் ஹுவ இல்லா வஹீ யூஹா, அவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம் அல்லாஹ் அறிவிக்கக்கூடிய வஹீதான் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். நேற்றோடு இந்த ரியாழுஸ் ஸாலிஹீன் என்ற இந்த கிதாப் முடிவடைந்தது என்று நாம் சொல்லி காட்டினோம். அல்ஹம்துலில்லாஹ், திரும்பவும் அந்த கிதாபை ஆரம்பிப்பதற்கு முன்பாக இந்த கிதாபை முடிக்கின்ற ஒரு விஷயத்தை நாம் திடீரென்றார் போல சொன்னோம். நம்முடைய கண்ணியத்திற்குரிய நிர்வாக பெருமக்கள் இவ்வளவு முக்கியமான அழகான கிதாபை முடிக்கின்ற நேரத்தில் இனிப்புகளை வழங்கி அதை மகிழ்ச்சியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இந்த மஜ்லிஸ் முடிகிற போது இனிப்புகள் வழங்கப்படும். இந்த ஹதீஸினுடைய விஷயத்தை பற்றி குர்ஆனும் ஹதீஸும் நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லித் தருகின்றன. ஹதீஸ் இல்லாமல் மார்க்கம் இல்லை. ஹதீஸ், குர்ஆனும் ஹதீஸும் மார்க்கத்தினுடைய அடிப்படைகள். குர்ஆனை ஏற்றுக்கொள்வேன், ஹதீஸை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லக்கூடியவர்கள் தம்மை தாமே ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய ஏமாளிகள். குர்ஆனுக்கு விளக்கமே ஹதீஸ் தான். நம்முடைய வாழ்க்கையாகட்டும் வணக்கமாகட்டும் இந்த இரண்டிலும் குர்ஆனுடைய விஷயங்களை விட ஹதீஸுகள் அதிகமாக ஈடுபாடு கொண்டிருப்பதை பார்க்க முடியும். ஏன் இப்படி சொல்கிறோம் என்று சொன்னால், உதாரணத்திற்கு நம்முடைய வணக்கங்களிலேயே தலையாயது தொழுகை. தொழுகையை எடுத்துக்கொண்டால் அதற்கு எந்த வணக்கமாக இருந்தாலும் நிய்யத்து செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ், இன்னமல்ல அமாலு பின்னியாத், அனைத்து அமல்களும் கூலி வழங்கப்படுவது நியத்துகளை கொண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதற்கு அடுத்து தொழுகை என்ற அந்த வணக்கத்திற்குள்ளே குர்ஆனுடைய விஷயம் ஒன்னே ஒன்றா இருக்கு.
தக்பீர் கட்டி நம்ம சனா ஓதுனதுக்கு பின்னால், வஜ்ஜகத் ஓதுனதுக்கு பின்னால் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லி சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி இன்னொரு சூறாவை ஓதுறோம். இது அல்லாமல் அந்த தொழுகை முழுவதுமே ஹதீஸ்கள் தான் இருக்குது. இந்த ஆயத்தை தவிர, குர்ஆனை தவிர தொழுகை முழுவதுமே வேற எந்த இடத்துலையுமே குர்ஆனை பார்க்க முடியாது. தொழுகைக்குள்ள சனா ஹதீஸ், ருக்கு செய்வது அதிலே சுப்ஹான ரப்பியல் அஸீம் ஹதீஸ், சமி அல்லாஹ் லிமன் ஹமிதா சொல்வது, ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்வது ஹதீஸ், சுஜூதிலே சுப்ஹான ரப்பியல் ஆலா சொல்வது ஹதீஸ், சுஜூதிலிருந்து எழுந்து ரப்பி ஃபிர்லி வர்ஹம்னி என்று ஓதுவது ஹதீஸ். அதே போல நாம் அத்தஹியாத் அமர்வது ஹதீஸ், அத்தஹியாத்திலே அத்தஹியாத் ஓதுவது ஹதீஸ், அதன் பிறகு ஸலவாத் ஓதுவது ஹதீஸ், அதன் பிறகு அதாவது துஆ ஓதுவது அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி துல்மன் கஸீரா என்று ஓதுவது ஹதீஸ். அடுத்து நாம் சலாம் கொடுப்பது ஹதீஸ், சலாமுக்கு பிறகு நபி அவர்கள் இஸ்திக்பார் செய்தார்கள் என்பது ஹதீஸ். அதன் பிறகு நபி அவர்கள் துஆ ஓதினார்கள், அல்லாஹும்ம அன்த ஸலாம் மின்க ஸலாம் என்று துஆ ஓதினார்கள் என்பது ஹதீஸ். இப்படி தொழுகையை மட்டுமே எடுத்துக்கொண்டால் ஒரே ஒரு இடத்திலே தவிர மற்ற அனைத்தும் ஹதீஸை கொண்டுதான் பின்பற்றப்படுகிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையாகட்டும் வணக்கமாகட்டும் ஹதீஸ் இல்லாமல் ஒன்றுமில்லை என்கின்ற அளவுக்கு அல்லாஹு தாலா நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவருடைய சொல்லையும் செயலையும் நமக்கு ஒரு விளக்கமாக நமக்கு ஆக்கி தந்திருக்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஹதீஸை மனனம், குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய அளவுக்கு நிறைய பேர் என்ன செய்ய மாட்டாங்க, ஹதீஸை மனனம் செய்ய மாட்டாங்க. ஆனால் ஹதீஸுக்கு எவ்வளோ பெரிய சிறப்பு இருக்குன்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஹஃபித அலா உம்மத்தி அர்பஈன ஹதீஸம் மின் அம்ரி தீனிஹா, என்னுடைய உம்மத்தில் யார் தன்னுடைய மார்க்கம் சம்பந்தப்பட்ட 40 ஹதீஸுகளை மனனம் செய்வாரோ, வஅத்தஹுல்லாஹு யௌமல் கியாமா ஃபீ ஸும்ரத்தில் ஃபுகஹா, நாளை மறுமையிலே மார்க்கம் அறிந்த ஞானிகளின் கூட்டத்தில் அவரை அல்லாஹ் எழுப்புவான். வல் உலமா, உலமாக்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் அவர்களை நாளை மறுமையில் எழுப்புவான். வகுன்து லஹு யௌமல் கியாமத்தி ஷாஃபிஅன் வ ஷஹீதா, நாளை மறுமையில் 40 ஹதீத்துகளை மனனம் செய்தவர்களுக்கு நான் சாட்சியாளராகவும் இன்னும் அவருக்காக வேண்டி சிபாரிசு செய்யக்கூடியவனாகவும் இருப்பேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீத்தை நாம் பார்க்கின்றோம். எனவே மற்றொரு ஹதீத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சபையாக இருக்கட்டும், எந்த சபையாக இருக்கட்டும், ஹதீத்துகளை கேட்டு அதை பிறருக்கு எத்தி வைப்பது, தன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வரப்படுகிறது போன்ற விஷயங்களை பற்றி சொல்லும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸை ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நல்லரல்லாஹு இம்ரஅன், அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு செழிப்பை உண்டாக்குவானாக. வாழ்த்துக்களை நபி அவர்கள் சொல்கிறார்கள். சமிஅ மின்னா ஹதீதன், நம்மிடமிருந்து ஒரு ஹதீஸை அவர் செவியுற்று ஃபஹஃபிலஹு, அதை தன்னுடைய மனதில் இருத்தி கொண்டார். ஹத்தா யுபல்லிகஹு கைரஹு, தன் அல்லாத மற்றவருக்கு அதை எத்தி வைத்தார். ஃபைன்னஹு ருப்ப ஹாமிலின், அவர் நிச்சயமாக ஃபகீகளுடைய கூட்டத்தில் சேர்வார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் அஹ்மத், திர்மதி போன்ற நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட ஹதீஸுகள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பையும் அவருடைய சொல் செயலினுடைய சிறப்புகளையும் நமக்கு எடுத்து காட்டக்கூடியவையாக அமைந்திருக்கின்றன. சஹாபாக்களில் சில பேர் ஹதீஸுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்களெல்லாம் இருக்கிறார்கள். ஹதீஸுகளை அதிகமாக அறிவித்தவர்கள் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. ஹதீஸுகளை நாம் பெரும்பாலும் பார்க்கும்போது அன் அபி ஹுரைரா என்றுதான் அதிகமாக நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஏறக்குறைய 6000 அளவுக்கு ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன ஏதாவது சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிற அடிப்படையில் எப்போ பார்த்தாலும் நபி அவர்களுக்கு பின்னாலேயே போவாங்க. நபி அவர்கள் எந்த அளவுக்கு நபி அவர்களுக்கு பின்னாலேயே கூடவே இருப்பாங்கன்னு சொன்னால், அந்த ஹதீஸுடைய ஆர்வத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை அபூ ஹுரைரா அவரை பார்த்து சொன்னாங்களா, யா அபா ஹுரைரா ஜுர் கிப்பன் தஸ்தது ஹுப்பா, விட்டு விட்டு சந்தியுங்கள், எப்போ பார்த்தாலும் கூடவே இருக்காதீங்க, விட்டு விட்டு சந்தியுங்கள், அது அன்பை அதிகப்படுத்தும் என்று சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுக்கு அந்த ஹதீஸின் மீது எந்த அளவுக்கு ஆர்வம் இருந்தது என்று சொன்னால், சில நேரங்களில் ஹதீஸை கேட்பாங்க, மறந்துடும். நபிட்ட போய் முறையிடுறாங்க, யார சொல்லலாம், உங்கள் ஹதீஸை நான் எப்படியாவது கேட்கணும், பிறருக்கு சொல்லணுங்கிற ஆர்வம் எனக்கு இருக்குது, ஆனால் சில நேரங்களில் அது மறந்து போயிடுது அப்படி, அதனால எனக்கு ஏதாவது மனநத்துக்காக வேண்டி நான் கேட்பதை மறந்து விடாமல் இருப்பதற்காக வேண்டி எனக்கு துவா செய்யுங்க அப்படிங்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க தெரியுமா? தன்னிடத்தில் இருந்த துண்டை எடுத்து கீழே விரித்தாங்க. விரித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, தன்னிடமிருந்து எதையோ அள்ளி போடுவதை போன்று அப்படியே இரண்டு கைகளாலும் அப்படியே எடுத்து இப்படி அள்ளி போடுறாங்க. எதையோ அள்ளி போடுற மாதிரி போடுறாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதை அப்படியே மடிங்க, மடித்து தன்னுடைய நெஞ்சோடு நீங்கள் அணைச்சிக்கிறங்க அப்படின்னு சொன்னாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, அதை அப்படியே மடித்தாங்க, எடுத்து தன்னுடைய நெஞ்சோடு கொஞ்ச நேரம் அணைச்சிக்கிட்டாங்க. அல்லாஹ் மீது ஆணையாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ் மீது ஆணையாக அதற்கு பிறகு நபி அவர்களிடமிருந்து கேட்கக்கூடிய அந்த ஹதீஸுகள் எனக்கு மறப்பதே இல்லை என்று சொல்கிறார். இப்போ ஹதீஸ் அவ்வளவு முக்கியமானது என்ற காரணத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் மீது ஆர்வம் உள்ள சஹாபிக்கு தன் அற்புதத்தை வெளிப்படுத்துகிறார். மஸ்ஜிது நபவியில பள்ளிவாசலில் பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர்கள் மிக முக்கியமானவர்கள் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இன்னைக்கு புகாரி நமக்கு தெரியும், முஸ்லீம் நமக்கு தெரியும், சிஹா சித்தா என்று சொல்லப்படக்கூடிய 6 உண்மையான கிதாபு நமக்கு தெரியும். ஆனால் அதுக்கு முன்னால் வந்த முதன் முதலான ஹதீஸ் தொகுப்பு எது தெரியுமா? ஹதீஸ் தொகுப்புன்னு ஹதீஸ் கிதாபு எதுன்னு சொன்னால் இன்னைக்கு நிறைய பேருக்கு என்ன செய்யாது, அந்த ஹதீஸை பற்றி தெரியாது. புகாரியை பற்றி பேசுவாங்க, முஸ்லீமை பற்றி பேசுவாங்க. ஆனால் முதல் தொகுப்பு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதிய இமாம் மாலிக் முஅத்தா என்ற கிதாப். முஅத்தா என்ற ஹதீஸ் கிதாபு தான் முதன் முதலாக கோர்வை செய்யப்பட்ட ஹதீஸ் கிதாப். அப்படிப்பட்ட ஒரு ஹதீஸுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு சிறந்த இமாமாக இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இருந்தார். அவங்க ஹதீஸ் பாடம் நடத்த ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னால் சபையில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அத்தர் கொடுப்பாங்க. எல்லாருமே இப்படி தான் உட்காந்துருக்காங்க. அவங்களுடைய சட்டம் இந்த மாதிரி அத்தஹியாத்துடைய இருப்பை விட்டும் காலை மாற்றவே மாட்டாங்க. ஹதீஸ் பாடம் நடத்துகிற வரைக்கும் இப்படியே உட்காந்துருப்பாங்க. உட்கார்ந்து எல்லாருக்கும் அத்தர் கொடுப்பாங்க, ஒதுவோடு இருப்பாங்க, சுத்தமாக இருப்பாங்க, இருந்து பாடம் நடத்துவாங்க. பாடம் நடத்தும் போது யார் வந்தாலும் பேச மாட்டாங்க. ஒரு தடவை அவருடைய ஆடைக்குள்ளே சென்ற தேள் கொட்டிக்கொண்டே இருக்கிறது. இப்படி அசைகிறாங்க, இப்படி அசைகிறாங்க, ஆனால் எந்திரிக்கவே இல்லை. பாடத்தை கட் பண்ணவே இல்லை, ஹதீஸை கட் பண்ணவே இல்லை.
கடைசியாக பாடத்தை முடிச்சுக்கிட்டு மஜ்லிஸை முடிச்சுக்கிட்டு எந்திரிக்கிறாங்க. இன்னைக்கு உங்களை வித்தியாசமாக பார்த்தோமே, ஏதோ ஒரு அசௌகரியமாக தெரியுதே, என்ன காரணம் கேட்டபோது உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு தேள் என்னை கொட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி தெரியுது, அதை நான் ஆனால் அதுக்காக வேண்டி என்னுடைய ஹதீஸ் பாடத்தை கட் பண்ண விரும்பலை, அதனால நான் சமாளித்து கொண்டு வந்துட்டேன்னு சொல்லி அதுக்கிட்ட தேலை வெளியே விட்டு எடுத்து அடிச்சு போட்டாங்க. ஹதீஸ் பாடம் நடத்தும் போது அதாவது நேச்சுரலாக இந்த பக்கம் இப்படி பாடம் நடத்துறாங்கன்னா அந்த பக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்க விடம் இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்களாம், இந்த ஹதீத்தை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், இந்த ஹதீத்தை என்னுடைய ஹபீப் இதோ இந்த ரவுதாவில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அப்படியே சொல்லுவாங்க. எப்படி இருக்கும்? நபி அவர்கள் நேராக உட்கார்ந்து பாடம் நடத்துகிற மாதிரி இதோ இந்த ரவுதாவில் அடங்கியிருக்கக்கூடிய என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் அப்படியே சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் சஹாபாக்களும் சரி, நல்லோர்கள், நாதாக்கள், இமாம்கள் எல்லாம் ஹதீஸ் பாடத்துக்கு அவ்வளோ பெரிய முக்கியத்துவத்தை தந்தார். இமாம்களுடைய காலத்துக்கு பின்னால் தான் ஹதீஸினுடைய தொகுப்புகள் வெளியாகின. புகாரி, முஸ்லீம் போன்ற ஹதீஸ் தொகுப்புகள். அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், ஹதீஸில் இருந்த ஒரு ஆர்வம் அந்த மக்களுக்கு மத்தியில் போலியான பல ஹதீஸுகளை உள்ளுக்குள்ளே திணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சில பேர். அதை கண்கூடா பார்த்தவங்க இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி. அதனால தான் அவர்கள் இயற்றிய ஹதீஸ் தொகுப்பு முஸ்னத் அஹ்மத் என்ற ஹதீஸ் கிதாப். நிறைய ஹதீஸ்களை கொண்டு அந்த ஹதீஸை உருவாக்கினார்கள். அதுக்கெல்லாம் பின்னால தான் புகாரி, முஸ்லீம். புகாரி யாரு? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹியுடைய மாணவர், இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹியுடைய மாணவர். இப்படித்தான் இருப்பாங்க. ஹதீஸை தொகுத்த அத்தனை பேரும் ஒன்று ஷாஃபியா இருப்பாங்க, அல்லது ஹனஃபியா இருப்பாங்க, அல்லது மாலிகி மத்ஹபா இருப்பாங்க, அல்லது அஹ்மதி ஹம்பலி மத்ஹபா இருப்பாங்க. நீங்கள் நம்ம ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கிறாட்டியாலும் சரி, அவர்கள் எழுதிய முற்காலத்தினுடைய கித்தாபுகளை, பழமையான கித்தாபுகளை பார்க்கும்போது முஹம்மது பின் இத்ரீஸ் அஷ்-ஷாஃபிஈ அப்படின்னு தான் போட்டிருக்கும். அதே போல் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி போட்டிருக்கும் போது புகாரி அல் அஷ்-ஷாஃபிஈ அப்படின்னு தான் போட்டிருக்கும். அவருடைய மதுஹபை சேர்த்து தான் போட்டிருக்கும். ஆக ஹதீத்திலிருந்து பிழிந்தெடுத்த சாறு தான் ஃபிக்ஹ் என்பது. நம்ம இன்னைக்கு பின்பற்றுகிறோம். அல்லாஹ் நமக்கு பெரிய ஒரு ரஹ்மத்தாக்கி தந்திருக்கிறான். அதனால இந்த ஹதீஸ் பாடத்தை சாதாரணமாக நினைக்கக்கூடாது. ஒரு ஒழுக்கம் உள்ள ஒரு உயர்ந்த சபை. ஹதீஸை நாம் ஆர்வத்தோடு கேட்க வேண்டும். அதை நம்முடைய வாழ்க்கையில பின்பற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். இங்கே சொல்லப்பட்ட இந்த ஹதீஸின் அடிப்படையில் நபி அவர்கள் சொல்கிறார்கள், அதை தன் மனதில் இருத்தி தன்னுடைய வாழ்க்கையில் அதை செயல்படுத்துவதோடு பிறருக்கும் யார் எத்தி வைப்பாரோ அவருக்கு நான் ஷஃபியாக இருப்பேன் என்று சொன்னார்கள் இல்லையா? அந்த அடிப்படையில் கேட்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு மனனமாக இருக்குன்னு சொன்னால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய நண்பர்களுக்கு, நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்களுக்கு, மனைவி மக்களுக்கு எடுத்து சொன்னால் ரொம்ப நல்லா இருக்கும். இப்படிப்பட்ட நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றக்கூடிய ஒரு உயர்ந்த பழக்கத்தை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ஹதீஸினுடைய ஆர்வத்தை தந்த அருள் புரிவானாக, அதன்படி செயல்படக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவானாக. சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதை அமல்படுத்தக்கூடிய பாக்கியத்தை நாளை தந்து, நாளை மறுமையிலே இதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலான ஷஃபாஅத்திற்கு தகுதி வாய்ந்தவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா.